மக்களே, இனிமே நீங்கள் பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறேன்னா இந்த விஷயத்தை கட்டாயமாக ஃபாலோ பண்ணியே ஆகணுமா. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டு. அதாங்க, இந்த யூடியூப்ல எல்லாம் அட்டு பார்த்ததுக்கப்புறம் தானே நம்ம வீடியோ பார்ப்போம். அதே மாதிரி அட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் இனிமே பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ ஒரு புது விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
இதை யார் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம சைனாக்காரங்க தாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இது என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில எல்லாம் அடிக்கடி தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வெளிநாடுகளில் இந்த டாய்லெட் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் அளவுக்கு அதிகமாக டாய்லெட் பேப்பரை எடுத்து வீணடிக்கிறாங்களா. ஸோ இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு நம்ம சைனாக்காரங்க விட்டதை பார்த்து குப்புறப்படுத்த யோசிச்சிருந்திருப்பானுங்க போல. அப்போதான் அவங்களுக்கு இந்த ஐடியா வந்திருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் இது என்ன ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பப்ளிக் டாய்லெட்டுக்கு போகும்போது இந்த பேப்பர் வேணும்ல, ஸோ அந்த பேப்பர் மிஷினுக்கிட்ட ஒரு கியூஆர் கோடை வச்சிருக்காங்க. அந்த கியூஆர் கோடை ஃபோனில் ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறமா அது ஒரு அட்டை காட்டும். அந்த அட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த மெஷின்லேருந்து டாய்லெட் பேப்பர் வருமா. அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பேப்பர் பத்தலைன்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணணும், திருப்பி அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி திருப்பி அட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் பேப்பர் வரும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஸோ ஆக மொத்தத்தில் சம்பாதிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலுமே எப்பவுமே ஃபோன் இருக்காது. அப்படியே ஃபோன் இருந்தாலும் அந்த ஃபோனில் பேட்டரி இல்லாமல் இருக்கலாம், இன்டர்நெட் வசதி இல்லாமல் இருக்கலாம். ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களில் அந்த மக்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
எனக்கு தாண்டா ரொம்ப அவசரம், விட்றா.
ஒரு படத்துல வடிவேல் சொல்வாரு, நமக்கு இங்கிலீஷ் தெரியும், மற்ற லாங்குவேஜ் எல்லாம் தெரியும், ஆனா அதுக்கு இங்கிலீஷ் தெரியுமா இல்ல மற்ற லாங்குவேஜ் தெரியுமா, வந்தா போக மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதை கூட இப்போ ஃப்ரீயாக போக முடியாமல் அட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படின்னு நம்ம சைனாக்காரங்க ஒரு ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஐடியாவுக்கு அவங்க நாட்டிலேயே நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கான். இதே நேரத்தில் அட்டு பார்க்க விரும்பாதவங்க ஸ்ரீலங்கா காசுக்கு ஐம்பது ரூபா பே பண்ணிட்டு அந்த பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ணா, ஆனால் நம்ம மக்களுக்கு தான் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு இல்லையா, எதுக்கு ஐம்பது ரூபா வீணாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அட்டு பார்க்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.